எல்லாருக்கும் அக்ரிடெக்ஷன் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Massey Ferguson two four one டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க தான் டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson two four one D I இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருபத்தி இரண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு டுவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு ரீ டயருங்க. ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. நல்ல இன்ஜின் கண்டிஷன் நல்ல கண்டிஷனாக இருக்குது. எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. இன்சூரன்ஸும் உங்களுக்கு முடிஞ்சிட்டு. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணாங்க. அந்த சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கேங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி எட்டு மாடலுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மண்ணோட புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு Tractor sales சொல்லி சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.